மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், தங்களுடைய பேராதரவோடு ஒவ்வொரு வருடமும் நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியில் ரபியுல் அவ்வல் பிறை முதலாம் பிறையிலிருந்து பன்னிரண்டு நாட்கள் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரத் தொடர் சொற்பொழிவு இஷா தொழுகைக்கு பின்னாலே ஒன்பது மணியிலிருந்து நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியிலே தாங்கள் எல்லோரும் கலந்து கொள்கிறீர்கள் ஒவ்வொரு ஆண்டும். இவ்வாண்டும் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அன்றைக்கு ரபியுல் அவ்வல் பிறை தென்பட்டுவிடும். அந்த நம்பிக்கையின் பேரில் அன்றைய தினத்திலிருந்து இஷா தொழுகைக்கு பின்னாலே எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சீரத் தொடர் சொற்பொழிவு நடைபெறுகிறது. தாங்கள் எல்லோரும் அவசியமாக கலந்து கொள்ளுங்கள். தமிழகத்தின் தலை சிறந்த சொற்பொழிவாளர்கள், பிரசங்கிகள், அறிஞர் பெருமக்கள் சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக வேண்டி வருகை தருகிறார்கள். அழைப்புதலை தாங்கள் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறீர்கள். மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய மாணவர்கள் அழைப்புதலோடு ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தொழுகை முடிந்த கையோடு தங்களிடத்தில் அழைப்புகளை வழங்குவார்கள். அவர்கள் மூலமாக நமக்கு சிறந்த மார்க்க ஞானங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய இந்த சமகாலத்தில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்கள் நமக்கு பெருமளவு தேவைப்படுகிறது. ஏகை இறையோன் வழங்கிய அந்த இறை மறை போதனைகள் நமக்கு அதிகம் அதிகம் தேவைப்படுகிறது. இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்து நாட்டில் நடக்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன, எப்படி அந்த தீர்வுகளை நோக்கி நாம் பயணப்படுவது என்பன போன்ற பல்வேறுபட்ட நல்ல செய்திகளை தமிழகத்தின் தலை சிறந்த உலமா பெருமக்கள் நமக்கு வருகை தந்து உரை நிகழ்த்தவிருக்கிற காரணத்தினாலே தாங்கள் எல்லோரும் அவசியமாக கலந்து கொள்ளுமாறு பேர் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய பெரிய பள்ளிவாசல் பேரறிஞர் எடுத்துரைத்தது போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் முஹப்பத்து கொள்வதன் மூலமாக அவருடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். கபரிலே கேட்கப்படுகிற அந்த கேள்விகள் நமக்கு இலகுவாக அமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இகபர வாழ்க்கையை மேம்படுத்துவான், சிறப்படைய செய்வான். எனவே அனைவரும் அந்த தொடர் சொற்பொழிவில் கலந்து கொண்டு ஏக இறைவன்.